புதுமை காரணமாக முதலமைச்சராக இருந்தாலும் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய வாக்குக்கு முத்துவேல் கருணாநிதி சாதித்து அந்த மகத்தான மனிதர் அன்றைக்கு அமைச்சராக இருந்த ஆற்றிய பணிகள் எல்லாம் நாங்கள் பார்க்கும் போது கலைஞர் சொல்லுவோம் நீங்கள் மூலவர் முதலமைச்சர் நீங்கள் மூலவர் ஆனால் உற்சவர் தலைமை சென்று கொண்டிருக்கிறார் என்றும் வரவேற்பு என்று சொல்வோம் இப்போது முதுமை காரணமாக அந்த வெளிநாட்டிற்கும் முதலீடுகளை பெறுகின்ற காரணத்தினால் அங்கே உட்கார்ந்து இருக்கிறார் நம்முடைய உற்சவர் இங்கே விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்து உங்களுடைய எழுநோக்கத்தை நான் தொடர்ந்து ஒரு மாதமாக பார்க்கிற போது அவரை பார்க்கிறப்பதெல்லாம் மகிழ்ச்சி கலைஞரை பார்த்து தலைமுறை பார்த்து இன்றைக்கு அவர் இன்றைக்கு உச்சவராக இருந்து இந்த ஆட்சியை நடத்துகிறார் இந்த கட்சியை நடத்துகிறார் இங்கிருந்து முழுவதற்கு என்னுடைய நன்றியை நடத்தத்தை தெரிவிக்கிறேன் இந்த உற்சவரை வார்த்தை கடமைப்பட்டிருக்கிறேன் வலைதனாக இருக்கிற ஆயிரத்தி ஐம்பது கோடி திருப்பில்லை இங்க கேட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி இதை நான் வேறு நன்றி சொல்லணும்

அந்த தர வேண்டும் என்று சொல்லி அவரிடத்திலே வேண்டுகோளா வைத்து வந்திருக்கிற அமைச்சர் உண்மங்களை வாழ்த்தி ஆறு சகோதரர் நம்முடைய உதவி நீர்களை வாழ்த்து விடைபெறுகிறேன்